Welcome to Anjana Subhi audio novels. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற ஒலி புத்தகம் மீண்டும் வந்த சிலையே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் கதைகள் கேட்க அஞ்சனா சுபி ஆடியோ நாவல்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? மீண்டும் வந்த சிலையே. கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 17. கண்களில் மின்னல் வெட்ட பிறைசூடன் கூறி சென்ற சொற்களே பூக்களை ரீங்காரமிடும் வண்டாய் அவள் சிந்தையை ஆக்கிரமித்திருந்தது. அவள் மீதான அவனது ஈடுபாட்டை உணர்ந்தவள் இதற்கு மேல் தாமதிப்பது நேர விரயம் என எண்ணினாள். அதற்கு இரண்டு முக்கிய காரணம். தன் அத்தையான அலமேலு அம்மாள் தன்னை மீட்கும் பணி நிமித்தம் அழகர் மலை நோக்கி வர ஆயத்தங்கள் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார் என்ற செய்தி. அது மட்டுமின்றி இங்கு வந்ததிலிருந்து அவன் கூட்டத்தார் மாதேவியை பிறைசூடனுக்கு மணமுடிக்க இருப்பதாக அரசல் புரசலாக பேசியது வேறு அவளை அலைபுற செய்தது. ஒரு நிமிடம் அனல் விழியனும் மாதேவியும் தங்களுக்குள் ஊடலில் காதல் ஊட்டி அன்பின் ஸ்வரூபமாய் நின்றது மனக்கண்ணில் உலாவர சற்று ஆசுவாசம் அடைந்தாள் மங்கை. அப்போது இன்று பௌர்ணமி, குரு பூஜை, சித்தர் வழிபாடு சால சிறந்தது என மூத்தோர் சொல்ல கேட்டதுண்டு என்ற மாதேவி நிவேதனத்துக்கான சித்ரா அன்னம், பூ, பழங்கள் முதலியவற்றை ஒரு பெரிய கூடையில் அடுக்கிய வண்ணம், வருகிறீர்களா, ராமதேவரின் அருளாசி பெற்று வருவோம் என கேட்கவும் மீனாட்சியின் நினைவலைகள் அருந்தது. தன் கள்ளம் கபடமற்ற பேச்சிலும் எதிர்பாரற்ற அன்பிலும் மீனாட்சி கரைத்திருந்தாள் மாதேவி. எனவே அவள் மனதை வருத்த மனமில்லாமல் உடன் செல்ல ஆயத்தமானாள் மீனாட்சி. செல்லும் வழி நெடுகிலும் பிறைசூடனை பற்றியே பேசிக் கொண்டிருந்தவளிடம், பிறைசூடனை உனக்கு மனம் முடிக்கப் போவதாக ஒரு பேச்சு உங்கள் இனத்தவரிடம் பரவலாக உள்ளதே, அவரைத்தான் மாலையிடப் போகிறாயா என கேட்ட மீனாட்சியின் கிடுக்குப்பிடி கேள்வியில் சட்டென மற்றவளின் நடை தோய்ந்தது. மாதேவியின் முகம் கூம்பிவிட, இல்லை இல்லை, என்னால் அவரை திருமணம் புரிய இயலாது என்றவளிடத்தில், ஏன் நல்லவர் வல்லவர் என போற்றி புகழ்ந்தாயே, மனம் புரிய மட்டும் விருப்பமில்லையோ என விடாது அவள் வாயை பிடுங்கினாள் மீனாட்சி. அதற்குள் சித்தரின் ஜீவ சமாதி வந்துவிட இருவரும் தாங்கள் கொண்டு வந்த நிவேதனத்தை படைத்து மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டனர். சரியாக தீப தூபம் காட்டும் போது வைத்தியனாய் சில மூலிகைகளை பறித்து தன் பையை நிரப்பிக்கொண்டு அங்கு பௌர்ணமி வழிபாடு செய்ய வந்தான் அனல்விழியன். நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் நீ பதிலளிக்கவில்லையே மாதேவி என அவளை ஊக்கினாள் இளவரசி. ஒருவித அவஸ்தையான தயக்கம் அவளை ஆட்கொள்ள தலை கவிழ்ந்தாள் பெண். ஒருவேளை பதில் தர விருப்பமில்லையோ என பீடிகையுடன் இழுத்த மீனாட்சியிடம், அப்படியில்லை, என் விருப்பம் வேறு. நான் மணந்தால் அனல்விழியின் அத்தானைத்தான் மணப்பேன் என சொல்லி முடிப்பதற்குள் குங்குமமாய் சிவந்தது மாதேவியின் வதனம். ஓ, அப்படியா சங்கதி என தன் புருவங்களை உச்சிமேட்டுக்கு உயர்த்திய மீனாட்சியும், அதே உன் அனல்விழியின் அத்தானிடமே கூறிவிடுவதுதானே என நீட்டி முழக்க, தடால் என மீனாட்சி கண்காட்டிய திசையில் திரும்பினாள் மாதேவி. அங்கு இவர்களது உரையாடலில் பேச்சற்று நின்று இருந்தான் அனல்விழியன். நீ பேசிவிட்டு வா, நான் முன்னால் செல்கிறேன் என்ற மீனாட்சியோ நிவேதன பிரசாதங்கள் பூ மாலைகள் அடங்கிய கூடையை இடுப்பில் சுமந்தபடி அந்த மலைப்பரப்பின் குறுகிய பாதையில் நடக்க ஆரம்பித்தாள். இவ்வளவு நாள் தன் மனதோடு வைத்திருந்த பரம ரகசியம் இன்று தன் உள்ளங்கவர் கள்வனிடம் கடைப்பரப்பப்பட்டதில் ஒருவித அவஸ்தையான உணர்வால் ஆட்கொள்ளப்பட்டாள் மாதேவி. வார்த்தைக்கு வார்த்தை எப்போதும் மல்லுக்கட்டும் மாதுவின் வதனம் நாணத்தில் தரை நோக்கும் அழகில் அனல்விழியன் என்ற சிலை திடீரென உயிர் பெற்றது. தன் மனதை கொய்தவளின் மனம் தனக்கு மட்டுமே சொந்தம் என்ற சந்தோஷத்தில் மையலுடன் பூவையை நெருங்கியவனின் சிந்தையில் தந்தை தன்னிடம் பெற்ற வாக்குறுதி நினைவில் ஆட தன் உணர்வுகளை கட்டி இறுக்கினான். தன் முன்னர் காதலியின் அதிரூபமாய் நின்றவளிடம், மாதேவி, பல நாட்கள் மனதினுள் மருகியதுண்டு, எங்கு நீ எனக்கு கிட்ட மாட்டாயோ என்று என்றவன் நெருங்கி அவள் வளைக்கரங்களை பற்றினான். தன் வார்த்தைகளில் அந்திவானத்தின் சிவப்பை பூசிக்கொண்ட தன் கண்ணான கண்மணியின் கரங்களில் அழுத்தத்தை கூட்டி தன்னை பார்க்க செய்தவன், இன்று உன் மனதில் என்னை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை என்று அறிந்த இத்தருணம் என்னை விட இவ்வுலகில் அதிகம் மகிழ்ந்தவர் எவருமில்லர். ஆனால் என்று பீடிகையுடன் நிறுத்தினான். அதில் விழுக்கென்று அவன் முகம் பார்த்த பெண்ணிடம் தன் தந்தை தனக்கு தந்த பொறுப்பை விளக்கினான். அவன் கூறி முடிக்கும் வரை இடை புகாமல் கேட்டு முடித்தவளின் முகம் லேசாக கலங்கியிருந்தது. தொண்டைக்குள் ஏதோ அறுப்பது போல இருக்க கண்டத்தின் முடிச்சு ஒருமுறை ஏறி தாழ்ந்தது. உங்கள் கடமைக்கும் எனக்கும் நடுவில் அல்லாடும்படியான நிலையை என் காதல் என்றும் தங்களுக்கு தராது என விம்மியபடி கண்ணீரில் வெதும்பியவளை வாரி அணைத்தவன், நான் குருவாக நினைக்கும் ராமதேவரின் சந்நிதியில் நின்று உரைக்கிறேன். என் கடமை முடிய உன்னிடம் பத்திரமாக திரும்பி விடுவேன் அடி கண்மணி. அதுவரை என்னை நம்பி எனக்காக காத்திருப்பாயா என நெகிழ்ந்து உரைத்தான். அவன் அன்பில் சரணாகதி அடைந்தாள் மாதேவி. அவள் கன்னத்து உவரை நீரை துடைத்துவிட்ட ஆண்மகனின் விரல்கள் லேசாக நடுங்கியது. பின்னர் ஒரு வழியாக மனதை தேற்றிக்கொண்டு அவனுடன் கைகோர்த்து மலை இறங்க ஆரம்பித்தவளுக்கு ஒருவேளை இப்பிறவி முழுவதும் அவன் நினைவுகளை மட்டும் பற்றுக்கோலாக கொண்டு வாழப்போகிறோம் என தெரிந்திருந்தால் அவனை தன் இரவா காதலால் இறுக்கி பிடித்து வைத்திருப்பாளோ? உடலை தழுவி சென்ற அந்த அடர் கானகத்தின் சிலுசிலுக்கும் தென்றலுடன் கைகோர்த்து நடந்தாள் மீனாட்சி. அந்த கரிய வானத்தில் தவழ்ந்த திங்களின் ஒளி நிலம் தொட்டு அந்த இரவை பகலாக மாற்றிக் கொண்டிருந்தது. பிறைசூடன் வாள் வீசிய அதே அருவிக்கரையில் சற்று இளைப்பாற அமர்ந்தாள். சிறிது நேரம் தன்னவனின் பிறப்பின் போக்கையே மாற்றி அமைத்த சம்பவங்களை எண்ணி தீவிரமான சிந்தனையில் விழுந்தாள். அதற்குள் அனல் விழியனும் மாதேவியும் அவளை அழைக்க வர அவர்களிடம் கொஞ்சம் நேரம் பொறுத்து வருவதாக கூறி அனுப்பி வைத்தாள். காட்டு மிருகங்கள் வாழும் இடம், அதனால் தாமதிக்க வேண்டாம் என எச்சரித்துவிட்டு நகர்ந்தனர் இருவரும். அவர்கள் சென்ற சில நாழிகைக்குள் புயலின் வேகத்துடன் வந்து நின்றது பிறைசூடனை சுமந்து வந்த புரவி. ஒருவித அச்சத்தில் புதருக்குள் மறைவாக நின்று கொண்டாள் மீனாட்சி. அப்போது அவனை பின்தொடர்ந்தபடி தீவர்த்தியை ஏந்தி கொண்டு சிலருடன் வந்த கதிர்நயனன் மற்றும் அந்திரனிடம், கொள்ளை அடித்து வந்த பொன்னையும் பொருளையும் நம் அருவி குகைக்குள் வைத்துவிட்டு இருவர் காவல் இருங்கள், எல்லோரும் ஒன்றாக இருப்பது உசிதமல்ல என தன் குதிரையின் கடிவாள கயிறை பற்றி இழுத்தபடி கூறினான் பிறைசூடன்.
அதை கேட்டு முகத்தில் அப்பிய கவலையுடன், காயத்துக்கு மருந்திடாமல் இந்நிலையிலா என இழுத்த அந்திரனிடம் கண்டன பார்வை வீசியவனின் இடது தோளில் தைத்த அம்பு தந்த வழியில் ஆ என அடித்தொண்டையில் இருந்து குரல் எழுப்பினான் பிறைசூடன். பிறைசூடா, சொல்வதை கேள் என அவனை நெருங்க முயன்ற கதிர் நயனை கை காட்டி நிறுத்தி, அதற்கெல்லாம் இப்போது அவகாசமில்லை, எனக்கு ஏதாவது நிகழ்ந்தாலும் நம் பணி நிற்கக்கூடாது என மொழிந்தவனின் தோள்பட்டை குருதியில் நனைந்திருந்தது. தன் வலு அனைத்தையும் மொத்தமாக கூட்டி இடது தோள்பட்டையின் சதை பகுதியை குத்தி கிழித்து நீட்டிக் கொண்டிருந்த கூர்மையான அம்பை பல்லை கடித்தபடி முரட்டுத்தனமாக தன் வலக்கரத்தால் பிடித்து பிடுங்கி எடுத்தான். அக்காட்சியை மறைவில் நின்று பார்த்து கொண்டிருந்த மீனாட்சி நா உலர்ந்து போனது. நம்மை தொடர்ந்து கொண்டு வரும் காவலாளிகளை திசை திருப்பி விடுகிறேன். பின்னர் மெதுவாக தேவைப்படும் மக்களிடம் பொன் பொருளை கொண்டு சேர்க்கலாம் என்றவன் கருப்பனின் கடிவாள கயிறை இழுக்க முன்னங்கால் இரண்டையும் தூக்கி நின்று கனைத்து அவன் பேச்சை ஆமோதித்தது அக்குதிரை. அதற்குள் மளமளவென கொள்ளை அடித்து வந்த பொன் பொருளை அவன் ஆட்கள் அந்த மலைக்குகையின் அருவி சுரங்கம் வழியாக எடுத்து செல்ல ஆரம்பித்தனர். சீக்கிரமாகட்டும் என அவர்களை துரிதப்படுத்திக் கொண்டிருந்தான் அந்திரன். குருதி வழிய குதிரை செலுத்தியவன் சற்று தாமதித்து தன்னை கையாலாகாத தனத்துடன் பார்த்து கொண்டிருந்த கதிர் நயனிடம் வந்து, இளவரசி மீனாட்சி கவனம் என்றான். நண்பனின் குரலில் இருந்த கூடுதல் எச்சரிக்கை உணர்வை உள்வாங்குவதற்குள் அடுத்த நொடி அந்த கும்மிருட்டில் புகுந்து மறைந்திருந்தான். பௌர்ணமி அன்று அரச கருவூலத்தை கொள்ளையடித்துக் கொண்டு திரும்பும்போது கோட்டை வாயிலில் இருந்த காவலர்களிடம் சிக்கிக் கொண்ட பிறைசூடனின் கூட்டத்தினர் மயிரிழையில் தப்பித்து வந்தனர். இருப்பினும் விஜயகுமாரனின் மெய்க்காவல் படை அவர்களை துரத்தி கொண்டு வர அவர்களுடனான போராட்டத்தில் படுகாயமடைந்தான் பிறைசூடன். எனினும் அரசின் காவலர்களும் தப்பி வந்தவர்களை வலைவீசி தேடிக்கொண்டு பின்னோடு வந்துவிட்டிருந்தனர். அங்கு மும்முரமாக பணியில் ஈடுபட்டிருந்த பிறைசூடனின் ஆட்களில் கவனத்தை கவராது அங்கு இளைப்பாறிக் கொண்டிருந்த ஒரு புரவியை தன்புறம் வருமாறு சமிகையில் அழைத்து அதன் மீது குதித்தேறினாள் மீனாட்சி. அடுத்த நொடி மின்னலென பாய்ந்தவளின் புரவி சங்கரையாவின் குடில் முன்னர் நின்றது. குதிரையின் குளம்படி ஓசையில் தூக்கம் கலைந்து வந்த அனல் வெளியன், இளவரசி தாங்களா? தந்தை முக்கிய வேலையாக எங்கோ சென்று இருக்கிறார். வர எப்படியும் 4-5 நாட்கள் ஆகலாம் என அவள் கேட்காமல் தேவையற்ற தகவல் தந்தவனிடம் காட்டில் நடந்தவற்றை கூறினாள். இரத்த வாடையை மோப்பம் பிடித்த கொடிய விலங்குகள் கண்டிப்பாக அவரை நோக்கி ஈர்க்கப்படலாம். அவற்றை விட கொடியவர்கள் விஜயகுமாரனின் ஆட்கள். சிக்கிக் கொண்டால் கண்டதும் சிரதேசம் செய்வது உறுதி என்றவளின் வார்த்தைகளில் வெளிப்பட்ட கலக்கமும் மத குடைத்து தாரை தாரையாக நீர் சொரிய தயாரான வேல்விழிகளும் அவனுக்கு எதையோ உணர்த்தியது. அவள் வீரத்தை பற்றி கதிர் நயனன் வாய்மொழியாக கேட்ட அனல் விழியனுக்கு சுட்டெரிக்கும் வேள்வியாய் சுழற்றி அடிக்கும் சூறாவளியாக முழங்கிய இளவரசியாயது என தோன்றிற்று. எனினும் அவள் துயர் துடைக்கும் தன் கடமை உணர்ந்து மருத்துவ உபகரணங்களும் சில பல மூலிகைகள், உணவுப் பொருட்கள் என அனைத்தையும் எடுத்துக்கொண்டு மற்றொரு புரவியில் கிளம்பியவன் அவளிடம் பாதுகாப்பு கருதி ஒரு வாளையும் திணித்தான். இருவரும் கானகத்தில் ஒரு தீப்பந்தத்தை கையில் பிடித்தபடி பிறைசூடனை தேடினர். எங்கு தேடியும் அவன் கிடைக்காது போக அசம்பாவிதம் ஏதாவது சமீபித்திருக்குமோ என எண்ணி தவித்த மங்கையின் நெஞ்சம் விண்டுவிடும் போல ஒரு வலியை அனுபவித்தது.
அந்நேரம் முழுமதி உச்சி வானை அலங்கரித்து பவனி வரத் தொடங்க ராமதேவ ஜீவ சமாதி அமைந்த குன்றின் மலைப்பாதையில் தன்னந்தனியாக பிறைசூடனின் புரவியான கருப்பன் நின்று கொண்டிருப்பதைக் கண்டு பறந்தடித்து கொண்டு வந்தனர். புரவியிலிருந்து இறங்கிய இருவரும் தீப்பந்த ஒளியில் அவனை தேட ஆங்காங்கே திப்பி திப்பியாக ரத்தம் தோய்ந்த கையச்சுகள் பாறை கற்களில் கண்டவர்களின் முகத்தில் திகில் பரவியது. அந்த அடையாளங்களை பின்பற்றி சென்றவர்கள் சற்று தொலைவில் இரத்த மாறாக பெருக்கெடுத்து ஓட கிடந்த தலையற்ற முண்டத்தைக் கண்டு நடுங்கினர். கால்கள் நடுங்க அதன் அருகில் சென்றவர்களின் செவியை தீண்டியது ஒரு பாறை இடுக்கில் இருந்து கேட்ட அனத்தல் சத்தம். சத்தம் வந்த திக்கை கூர்ந்த இருவரும் ஒருவரை ஒருவர் அர்த்த பார்வை பார்த்து கொண்டனர். வேகமாக அந்த பாறையின் இடுக்கு வழியாக உள்ளே இறங்கியவர்களை வரவேற்றது ஒரு சின்ன குகை போன்ற அமைப்பு. அதற்குள் சாய்ந்தமர்ந்த வாக்கில் கையில் பிடித்த ரத்தம் தோய்ந்த வாளுடன் மயங்கி கிடந்த பிறைசூடனை கண்ட மீனாட்சிக்கு அப்போதுதான் போன உயிர் திரும்பி வந்தது. அதன் பிறகு பம்பரமாக சுழன்றான் அனல் விழியன். தன் ரத்தம் இல்லாவிடிலும் தனையனாக அடையாளம் சூடப்பட்டவனை அந்நிலையில் கண்டவனின் கைகள் லேசாக நடுங்கியது. எனினும் ஒரு வைத்தியனாக கடமை அழைக்கவும் துரிதமாக செயல்பட ஆரம்பித்தான். அவன் நாடி பிடித்து சோதித்து காயத்தின் ஆழத்தை ஆராய்ந்தவன் தன் வைத்தியத்தை ஆரம்பித்தான். அரைமயக்க நிலையில் இருந்தவனின் கிழிந்த தோள்பட்டை சதையை சில வேர்களை பச்சிலை பசையில் முக்கி தைத்து கட்டிட்டான். எல்லாம் முடிய பிறைசூடனை தன் மடி சாய்த்த மீனாட்சி ஒரு மூலிகை திரவத்தை குடிக்க வைத்துக் கொண்டிருந்தாள். எப்படியும் உடல் நலம் தேறி வர 3 நாட்களுக்கு மேலாகலாம் என ஒரு வைத்தியனாக தன் அனுமானத்தை கூறியவனிடம் விஜயகுமாரனின் காவல் படை பெண்ணையும் பொன்னையும் இழந்த துவேஷத்தில் அவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து செல்ல மாட்டார்கள் என உரைத்தாள் மீனாட்சி. அதை ஆமோதித்த அனல் விழியன் செய்வதறியாது தவிக்க அதற்கு அபயமளிப்பது போல வழி கண்டாள் பெண். மேலும் பிறைசூடனை தேடிக்கொண்டிருக்கும் வீரர்கள் அழகர் மலை விட்டு செல்லும் வரை அவன் இருக்கும் இடத்தை பற்றி அவன் கூட்டாளிகளுக்கு கூட சொல்ல வேண்டாம் என கேட்டுக்கொண்டாள். மேலும் கண்டிப்பாக அவர்கள் கூட்டத்தினர் வாழும் இடங்களுக்கு சோதனைக்கு வர வாய்ப்புகள் அதிகம் என்பதால் தானும் இங்கு பிறைசூடனுடன் தங்கி அவனை கவனித்துக் கொள்வதாக உரைத்தாள். கொஞ்சம் தயங்கினாலும் அவள் கட்டளையை ஏற்ற அனல் விழியனும் பிறைசூடனை அவள் கவனிப்பில் விட்டு சென்றான். சங்கரையா வேறு எங்கு சென்றார் என தெரியாததால் அவருக்கு தகவல் பகிர முடியாது விழிப்பதுங்கினான் அனல் விழியன். இதற்கிடையில் விஜயகுமாரனின் காவலாளிகளும் தங்கள் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினர். ஆனால் பலன் என்னவோ பூஜ்ஜியம்தான். அவர்களது நடமாட்டத்தை பற்றி தினமும் யாருக்கும் தெரியாமல் உணவும் இன்ன பிற தேவையான பொருட்களும் கொணர்ந்து தரும் அனல் விழியன் தகவல் சொன்னான். அடுத்த 3 நாட்கள் காய்ச்சலில் உடல் கொதிக்க கிடந்தவனே சே என மடித்தாங்கிய அரவணைப்பில் மொத்தமாக அவள் காலடியில் சுருண்டது பிறைசூடனின் மனம். தனக்கு சேவகம் புரிந்தவளின் அடைமழை என பொழிந்த அன்பில் நனைந்து உருகி உருக்குலைந்தான் ஆண்மகன். 5ஆம் நாள் காலை இனி கள்வர்கள் அகப்பட வாய்ப்பில்லை என முடிவாற்றிய காவலாளிகள் தங்கள் படையுடன் திரும்பிக் கொண்டிருந்தனர். அச்சமயம் காவல் பணியில் வெகு காலம் பணியாற்றிய ஒரு மூத்த காவல் அதிகாரியின் கண்களில் விழுந்தார் ராணி அலமேலம்மாளை எப்பாடு பட்டேனும் பார்த்து உண்மைகளை உரைக்க சென்று தோல்வியை தழுவிய சங்கரையா அப்போது யாரோ அழைப்பது போல இருக்க திரும்பி பார்த்தவரின் நேத்திரங்களில் ஒரு பேரதிர்ச்சி.
அங்கு தன்னுடன் வெகு காலத்துக்கு முன்னர் பணியாற்றிய காவலன் ஒருவன் வீரப்ப நாயக்கனின் படைக்காவலர்களுடன் புரவியில் அமர்ந்திருப்பதைக் கண்டு க்ஷணத்தில் ஒரு புதருக்குள் சென்று மறைந்தார். ஒரு சில நாழிகைகளில் அங்கிருந்து அவர்கள் அகலவும் தான் சங்கரையாவுக்கு போன உயிர் மீண்டது. அன்று காலை நினைவு திரும்ப கண் விழித்த பிறைசூடனின் பார்வை வட்டத்துக்குள் பட்டது அக்காட்சி. உதட்டில் குடிக்கொண்ட மெல்லிய புன்னகையுடன் தலையை இடவலமாக அசைத்தவனின் மனசாட்சி, அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறைகளை எதிர்ப்பவன் இன்று அந்த அதிகார வர்க்கத்தின் பிறந்து வளர்ந்தவளிடம் சரணாகதி அடைந்து விட்டானா என கைகொட்டி கேலி செய்ய மீண்டும் புத்தியின் குரலுக்கும் மனதின் ஆசைக்கும் இடையில் அல்லாடும் மூர்கனானான். சிறையெடுத்து கவர்ந்து வந்த கள்வனின் வாளுக்கு மாலை சூட்டி திலகமிட்டு அவனையே மணாளனாக வரித்தவளின் முரணான நடவடிக்கையை கணிக்க முடியாது பித்தாகி தவித்தான். மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருவருக்கும். அரசிலம் குமரியை தனதாக்கிட நான் நீ என பல பாளையக்காரர்கள் வரிசை கட்டி நிற்க கள்வன் அவனை மாலையிட காத்திருப்பவளின் காதலை எண்ணி திண்டாடினான். அவ்வளவு ஏன், விஜயகுமாரனுக்கே அவளை மணமுடிக்க இருப்பதாக ஒரு செவிவழி செய்தி கூட கேட்டதுண்டு. அவளை அன்னிச்சையாய் வேறு ஒரு ஆடவனுடன் இணைத்து பார்த்தவனின் நெஞ்சாங்கூட்டில் முணுக்கென்ற வலி எழுந்தது. தன் இடப்புற நெஞ்சை நீவியவாறு மாதேவி தனக்கு மணமுடிக்க தன் கூட்டத்தினர் கேட்டபோது நிர்தாட்சண்யமாக மறுத்து, என் வாழ்வு பூக்கள் சூழ்ந்த நந்தவனம் அல்ல, சுடுமணலும் உஷ்ண காற்றும் வீசி சுழற்றி அடிக்கும் பாலைவனம். இதில் நிச்சயமாக மாதேவியால் தாக்குப்பிடிக்க இயலாது என கூறியதை நினைவு குவியல்களிலிருந்து மீட்டு பார்த்தான். அதுபோல விடாப்பிடியாக இவளிடம் தன் மறுப்பை காட்ட இயலுமா? தன் மறுப்பை அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்பவளா அந்த ராட்சசி என்ற எண்ணத்தில் உள்ளத்தில் காதல் உணர்வுகள் பொங்கி விளைந்தது. அப்போதுதான் நீண்ட நேரமாக அவளை காணாதது சிந்தையில் உரைத்தது. இத்தனை நேரம் தன்னந்தனியாக எங்கு சென்றாள் என்ற கேள்விக்கு பதில் காண முனைந்தவன் தன் வாளுடன் பாறையின் இடுக்கு வழியாக வெளியே வந்தான். கதிரவன் உச்சியில் நின்று தன் வெண்கதிர்களால் வெப்பமூட்டிக் கொண்டிருந்த உச்சி பொழுது 5 நாட்கள் கழித்து முகத்தில் அறைந்த சூரிய ஒளி கண்களை கூச செய்தது. மெல்ல சடவு முறிக்கும்போது தோளில் சுண்டி இழுத்த வலியில் ஆ என நெறிந்த புருவங்களுடன் சுருங்கியது காளையின் முகம். சிறிது நேரம் அவளை தேடியவன் எங்கும் அவளை காணாது திரும்ப ஒரு சமபரப்புக்கே வந்தான். தோளில் போடப்பட்டிருந்த தையல் ஓரளவு ஆறியிருக்க தனக்குள் கதகதக்கும் காணலாய் மீண்டும் ஆக்கிரமித்த காரிகையின் நினைவுகளில் இருந்து விடுபடும் முயற்சியில் தன் வாளை சுழற்ற ஆரம்பித்தான். தன்னுள் புகுந்து கொண்டு இப்படி தன் உடல், பொருள், ஆவி என அனைத்தையும் ஆக்கிரமித்து குழப்பி அடிக்கும் அவளது எண்ணங்களில் இருந்து தற்காலிகமாக விடைபெற முயன்றவனின் வாள் காற்றை கிழித்து கொண்டு வலம் வந்தது. ஆனால் அவன் மனக்கிலேசம் மட்டும் மட்டுப்பட்டதாக தெரியவில்லை. இருந்தும் இடைவிடாமல் தன் பயிற்சியை தொடர்ந்தவனின் வாள், செய்யும் தொழில்தான் தர்மமற்றதாகினும் வார்த்தைகளிலாவது தர்மத்தை கடைபிடிப்பீர் என்று நினைத்தோம் என்ற தேன் மதுர குரலில் செயலற்று அந்தரத்தில் நின்றதெல்லாம் ஓரிரு நிமிடங்கள் மட்டும்தான். அப்போது எவரையும் இன்று வரை தன் மீது அமர்த்திடாத பிறைசூடனின் குதிரையான கருப்பனின் மீது சவாரி செய்தபடி வந்தாள் பிறைசூடனின் இதயராணி.
அதில் சரலென திரும்பியவன் அவளையும் அவள் உட்கார்ந்திருக்கும் அவனது புரவியையும் இமைகள் இடுங்க திரும்பி பார்த்தான். புரவியின் குளம்படி சத்தம் கூட கவனத்தில் பதியாத அளவா பயிற்சியில் மூழ்கி போனேன் என மனதோடு பேசியவனை தரை இறக்கியது. என்னை வீழ்த்திவிட்டு பொன்னையும் பொருளையும் எடுத்து செல்ல சொன்னோம். இப்படி அவற்றோடு எம்மையும் கவர்ந்து கொண்டு வர சொல்லவில்லை. போதாத குறைக்கு கையில் இருந்த ஸ்வர்ணத்தையும் மாணிக்க பரல்களையும் வேறு அபகரித்து கொண்டீர் என ஒரு பெருமூச்செறிந்தவளின் கூற்று ஏதோ தனக்குத்தானே கூறுவது போல, அது சரி, கள்வனிடம் நியாய தர்மத்தை எதிர்பார்ப்பது சற்று அதிகப்படியோ என எங்கோ பார்த்தவாறு சொன்னாள். அவ்வார்த்தைகள் உடைந்த கண்ணாடி சில்லாக அவனை பதம் பார்த்தது. அவன் கள்வன்தான், ஆனால் நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டவன், மக்கள் நலனில் அக்கறை கொண்டவன். தன் வீரத்தை கேள்விக்குறியாக்குவது போல மொழிந்தவளின் சொற்களில் வீறு கொண்டு எழுந்த பிறைசூடன், தங்கள் கவன சிதறலால் விளைந்த தோல்விக்கு என்னை பழி சொல்வது எங்கனம் நியாயம் இளவரசே என நியாயம் பேசி மடக்கினான். அவன் பதிலில் மடங்கியது போல் பாசாங்கு செய்தவள் புரவியில் இருந்து சட்டென இறங்கினாள். அதன் முகத்தை தடவி ஏதோ கிசுகிசுத்தவளின் செயலில் மகிழ்ச்சி அடைந்தது போல கருப்பனும் தன் உடலை சிலிர்த்து கொண்டு லேசாக கனைத்தது. தன் தேவியின் அள்ளித்தண்டு கரங்களின் மென்மையை ஸ்பரிசித்துக் கொண்டிருந்த வாயில்லாத ஜீவனை கண்ட ஆடவனுக்குள் லேசான பொறாமை உணர்வு தலை தூக்கியதோ என்னவோ. கற்பன் உங்களுடன் நட்பாகிவிட்டது போல என பேச்சை வளர்த்தவனை முறைத்தவள், மனிதர்கள்தான் பொய்யும் புனை சுருட்டும் மிக்கவர்கள், மிருகங்கள் அப்படியில்லை. எனவே அவைகளை நம்புவதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை என அவனை ஓரக்கண்ணால் பார்த்தபடி கூறினாள். பற்றி கொண்டிருந்த வாளை ஒரு முறை காற்றில் தூக்கி போட்டு பிடித்து, மிருகங்களிடம் காட்டும் அக்கறையை நாட்டு மக்களிடமும் காட்டினால் கொஞ்சம் நன்றாக இருக்கும் என்றவனின் முகத்திற்கு நேராக வந்தவள், அரச கருவூலத்தை கபலீகரம் செய்துவிட்டு பேச்சை பார், வெறும் கைகளை கொண்ட குடிகளுக்கு நன்மை செய்ய இயலும் என உக்கிரமாக பேசினாள் மீனாட்சி. தன் காதை குடைந்தபடி அவள் பேச்சை அலட்சியம் செய்தவன், முதலில் கத்தி கத்தி வம்பு சண்டையை வளர்க்காது புத்தியுடன் கத்தி சண்டையிட கற்றுக்கொள்ளுங்கள், அப்போதுதான் எம்மை போன்ற கள்வர்களை சமாளிக்க முடியும் என மிதப்பாய் உரைத்தான். கள்ளத்தனம் செய்து தன்னை சிறையெடுத்து வந்தவனின் வியாக்கியான பேச்சு மீனாட்சிக்குள் கடுகடுப்பை தந்தது. எனினும் பொங்கிய உணர்வுகளை தன் உணர்ச்சியற்ற கயல்களால் மறைத்தவள் அவனை மீண்டும் வாழ்போரிட அரைக்கோவல் விடுத்தாள். இம்முறையும் யாம் ஜெயித்துவிட்டால் என தன் ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி வினவியவனின் உடல் மொழியில் மீனாட்சியின் மனதில் ஒரு குறுகுறுப்பு. இம்முறை நான் ஜெயித்துவிட்டால் என அவன் கேள்வியை அவனிடமே விடாமல் திருப்பினாள். இந்த கள்வனிடமிருந்து என்ன வேண்டும் தேவியாருக்கு என கரங்களை விரித்து கேட்டவனின் குரலில் புதிதாக ஒரு மிருது தன்மை எட்டி பார்த்ததோ. அவனது வலதுபுற மார்பின் மீன் மச்சத்தின் மீது கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் வாளை அழுத்தியவள், எனக்கு வேண்டியதை நான் எப்போது உரிமையாக்கிக் கொண்டேன். இனி கண்ணகி அம்மனுக்கு சொந்தமான பொருளையும் எம் மக்களுக்கு உரித்தான பொருளையும் உம்மிடமிருந்து மீட்டெடுக்காமல் இந்த அழகர் மலையை நான் தாண்டுவதாக இல்லை என மொழிந்தாள்.
காரிகையின் சீண்டல் மொழியும் வாளும் அவனை ஆயுத போருக்கு அழைப்பு விடுக்க அவள் கயல்கள் பிரதிபலித்த தடுமாற்றத்தை குறித்து கொண்ட வேங்கையும் அவளிடம் காதல் பிணையாக சித்தமானான். காதலும் போர்க்களமும் நியாய தர்மங்களுக்கு அப்பாற்பட்டவை என சொல்வது சரிதானோ? போர்க்களத்திலாவது தர்ம நியதிகளுக்கு இடமுண்டு. ஆனால் காதலில் ஏது நியதி? காதலுக்கு நியதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் காதலனுக்கு சில கொள்கை கோட்பாடுகள் இருக்கும் என்பதை அறிய மறந்தாள் காரிகை. தன் பேச்சில் ரசனை புன்னகை இதழ்களுக்கு இடையே கசிய விட்டவனை கூர்ந்தபடி தன் புடவையின் நுனியை கிழித்து தன் கண்களை இறுக கட்டி கொண்டவளின் செயலில் திகைத்து விழித்த பிறைசூடனை நோக்கி இருமுறை நேர்த்தியாக வாள் வீசியவளின் லாவகத்தில் பிரமிப்புடன் எதிர்கொண்டான் காளை. தன்னை நோக்கி பாய்ந்தவளின் தாக்குதலை வாள் கொண்டு தடுத்தவன், தேவியாரே, நான் பாவம், கொஞ்சம் கருணை காட்டுங்கள், அதுவும் புதிதாக திருமணம் முடித்தவன் என பேசியவனின் அட்டகாசத்தில் முன்னை விட மும்மடங்கு வேகமாக வாள் வீசினாள் பாவை. அதிலிருந்து தப்பிக்கும் முயற்சியாக ஒரு சிறு கல்லை வேறுபுறம் வீசி அவளை திசை திருப்ப எத்தனைத்தான் காளை. ஆஹா, அவளா ஏமாறுவாள்? முதல் முறை கற்ற பாடமும் அவள் உள்ளுணர்வு தந்த உந்துதலும் துணை நிற்க சாமர்த்தியமாக அவன் யுக்தியை தவிடு பொடியாக்கியவள் தன் குறியை மட்டும் தப்பவிட்டால் இல்லை. பிறைசூடனுக்கே கொஞ்சம் ஆயாசமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் வேறு வழியின்றி தன் தேகத்தில் மிச்சமிருந்த வலிமையெல்லாம் உபயோகித்து எதிர் தாக்குதல் நடத்தியவனின் அடிப்பட்ட தோளில் மீண்டும் அவள் வாள் லேசாக அழுந்த வலி உயிர் போனது. ஒரு நிமிடம் கவனம் தப்ப ஆ என அலறியவனின் குரல் உணர்ந்து அந்த நொடியை தனதாக்கிய பேதையும் அவனை மண்ணில் வீழ்த்தியிருந்தாள். தன் கண்கட்டை பிரித்தபடி மண்ணில் மல்லாந்து கிடந்தவனின் கழுத்தில் தன் வாளை அழுத்தியவள், உம் தோல்வியை இப்போதாவது ஒப்புக்கொள்கிறீரா என மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கிட கேட்டாள். அவள் மூச்சு காற்றுப்பட்டு மூர்ச்சையடைய இருந்தவன் சற்று களைத்து காணப்பட்டவளின் தேன் சொரியும் இதழ்கள் அசைந்து வார்த்தைகளை உதிர்த்த அழகு அவன் உள்ள கூட்டின் உயிர் தாகத்தை அதிகரித்தது. பிறைசூடன் தான் அரிதில் பெற்ற பாக்கியத்தை எளிதில் கைத்தவர விட தயாரில்லை போலும். எனினும் வீர புருஷன் அற்பமான பெண்ணிடம் தோற்பதா என்ற அகங்காரம் தலை தூக்க அசந்த நேரம் பார்த்து அவள் காலை இடறி விடவும் பிடிமானமின்றி அவன் மீதே விழுந்தாள் கண்ணி. ஒரு நொடி லேசாக உதிரம் கசிந்தவனின் தோளில் பார்வை பதித்தவள் அவன் பால் இளகத் தயாரான மனதை கட்டி இருக்கிறாள். இது என்ன ஏமாற்ற வேலை என எரிச்சல் மேலெழும்ப வினவியவளின் இரு கைகளையும் சிறை செய்து, இது ஏமாற்ற வேலையெனில் கள்ளத்தனமாக என் வாளுக்கு திலகமிட்டு கந்தர்வ மணம் முடித்தது என்ன மாதிரியான வேலை என தீவிரமாக எம்பியவனின் குரலுக்கு எதிர்ப்பதமாக அவன் நேத்திரங்கள் நகைத்தது. சிறை செய்த பெண்ணின் கரத்தை அவள் முதுகோடு இறுக்கி கீழே தள்ளி அவள் மீது படர்ந்து, நான் உன்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உனது நிலை பற்றிய அச்சம் சிறிதளவேனும் உனக்கு இருக்கிறதா? என்ன செய்கிறோம் என புரிந்துதான் செய்தாயா தேவி என மென்மையிலும் மென்மையாய் கேட்டவனின் குரல் மலர் மங்கையின் செவி தீண்டியது.
தன் மீது முழு பாரத்தை சுமத்தி அசைய முடியாதபடி அழுத்தி கொண்டிருந்தவனின் முகத்தை ஆழ்ந்து பார்த்தாள் மீனாட்சி. அவளது தேன் பிளிற்றும் இதழ்கள் அவனுக்கு அழைப்பு விடுக்க தன்னை மறந்து அதை கொய்ய சென்றவனின் காலுக்கு நடுவில் கிடுக்குப்பிடியிட்டு தன் பூரண பலத்தை பிரயோகித்து ஓர் அழுத்தமான உதைவிட்டாள். நிலை தடுமாறி ஒரு ஓலமிட்டு சுருண்டு விழுந்தவனை தன் காலால் நகட்டினாள். கூர்வாளின் கூர்மையை விலை பேசும் விழிகளால் மாயம் செய்த சுந்தரி, என் நிலைக்கு என்ன குறை வரப்போகிறது? இறக்கும் வரை புரட்சியாளனின் மனைவியாக வாழ்ந்துவிட்டு மன நிறைவுடன் உயிரை விடுவேன் என மொழிந்து மல்லாந்து விழுந்தவனின் நெஞ்சின் மீது சிம்மாசனமிட்டு அமர்ந்தாள். அவள் வார்த்தைகள் அவனை அசைத்து பார்க்க பெண்ணவளின் செயலோ ஆடவனை விழிப்பிதுங்க வைத்தது. அந்நிலையிலும் தன் பங்கைய தெருவின் நளினங்களில் பயணித்து பருவ இசைவுகளை விழிகளால் பருகினான் ஆண்மகன். அவன் முகத்துக்கு அருகில் தன் முகத்தை கொண்டு வந்தாள் மீனாட்சி. இருவரின் நுனி நாசியும் முட்டிக்கொள்ள நோக்கு வருமத்தால் பேசினர். அவனை வீழ்த்தியே ஆவேன் என்ற ஆக்ரோஷத்துடன் அவன் நேர்வழிகளுடன் விழி கலந்து, இந்த மீனாட்சி செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஓராயிரம் அர்த்தம் இருக்கும். புரிந்து மட்டுமல்ல, மிகவும் பிடித்தும் தான் செய்தேன் என தனி செருக்குடன் உரைத்துவிட்டு சட்டென அவனை விட்டு அகன்றாள். என் செயல்களை புரிந்து கொள்வது கஷ்டம்தான், ஆனால் அதை குற்றமென விமர்சிப்பது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என தன் மனக்கொதிப்பை உள்ளடக்கி உறுதியுடன் பேசியவளின் வார்த்தைகள் இறுதியில் குரல் லேசாக பிசரடித்தது. அவனிடம் பேசிவிட்டு விடுவிடுவென நடந்த கற்பக தருவை தேக்கியது மீனாட்சி நில் என்ற பிறைசூடனின் கட்டளை. ஏனோ அதை மீற முடியாது நின்றவளை நோக்கி நடந்து வந்தான் மீனாட்சியின் மதியாளன். தன் கழுத்தில் தவழ்ந்த கருப்பினின் மயிர்காலில் கோர்த்த புலிப்பல்லை கழற்றியவன், காதல், திருமணம் இவை அனைத்திலும் பெரிய பிடிப்பு இருந்ததில்லை. ஆனால் தேவி, உம்மை கண்ட க்ஷணத்திலிருந்து அது மாறிப்போனது மட்டும் நிஜம் என மனமுவந்து கூறி அவள் கழுத்தில் அதை அணிவித்து தன் சரிபாதியாக அவளை வரித்து கொண்டான். நம் இருவருக்கும் இடையில் எத்தனை ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் வரை உனக்கு உண்மையாக இருப்பேன். உன் நம்பிக்கைக்கு ஒருபோதும் குந்தகம் விளைவிக்கும் செயல்களை செய்ய மாட்டேன் என சத்திய பிரமாணம் செய்தவனின் வார்த்தைகள் மீனாட்சிக்கு பழுக்க காய்ச்சிய ஊசி முனையால் யாரோ தன் தேகத்தை துளைப்பது போல தோன்றியது. அவளுடைய உள்மனதிலிருந்து வேறு ஏதோ ஒரு எண்ணம் வெளிவர போராடி கொண்டிருந்தது. பிறைசூடனிடம் மட்டும் அவள் குட்டு வெளிப்பட்டால் அவளை வெறுத்து ஒதுக்கி விடுவானோ? ஒருவித பயம் அவள் மென்னியை இருக்க அவனிடம் அனைத்தையும் சொல்லிவிடலாமா என ஒரு நிமிடம் யோசித்தாள் மீனாட்சி. தான் செய்ய இருக்கும் கடமைக்கும் தன்னவன் பற்றிய பயத்துக்கும் இடையில் துலாபாரமாக ஊசலாடியவளின் உள்ளம் இறுதியில் கடமையின் பக்கம் சாய்ந்தது. கத்தியையும் புத்தியையும் தீட்டுபவனுக்குள் தோன்றிய காதல் உணர்வுகளை பக்தியை சக்தியாக பிரயோகித்து தகர்த்து தரைமட்டமாக்கி வெறுமையை பரிசளிக்கப் போகிறாள் பாவை என முன்கூட்டியே அறிந்திருந்தால் கள்வன் அவன் அவள் இழுத்த இழுப்புக்கெல்லாம் வளைந்து கொடுத்திருக்க மாட்டானோ? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.